Annamalaiக்கு Modi கொடுத்த அசைன்மென்ட் ஆட்சிக்கே ஆபத்து, கதி கலங்கி போன திமுக. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையே திமுக அதிமுகவுக்கு எதிராக வேட்பாளராக களமிறங்கி போட்டியிட்டு 4.5 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை வாங்கி குவித்து திமுகவுக்கே டஃப் கொடுத்திருந்தார். இந்த நிலையில் பிரதமர் மோடி அவர்களே அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவியும் கொடுக்கிறேன் என்றும் மேலும் மாநில தலைவராகவும் நீங்களே பணியாற்றலாம் என்று ஆஃபர் கொடுத்திருந்தார். அதாவது அண்ணாமலை தமிழக அரசியலிலும் களமாட வேண்டும், மத்தியில் அமைச்சரவையிலும் அண்ணாமலை பங்கு இருக்க வேண்டும் என மோடி கொடுத்த ஆஃபருக்கு அண்ணாமலை அமைச்சர் பதவிக்கு விருப்பம் இல்லை என்று தெரிவித்து விட்டார் என்கிறது டெல்லி வட்டாரங்கள். அண்ணாமலைக்கு தமிழக அரசியலில் மட்டுமே முழு விருப்பம் இருப்பதாகவும் பிரதமர் மோடியும் டெல்லி தலைமையும் எவ்வளவு வற்புறுத்தியும் மத்திய அமைச்சராக பதவியேற்றால் என்னால் முழுமையாக Tamilnadu அரசியலில் ஈடுபட அமைச்சர் பதவி மிகப்பெரிய தடையாக இருக்கும் என்றும் என்னுடைய இலக்கு 2026இல் தமிழகத்தில் பாஜகவை ஆட்சிக்கட்டிலில் அமர வைப்பதுதான் என ஒரே போடாக போட்டுவிட்டாராம். இந்த நிலையில் எத்தனையோ பேர் மத்திய அமைச்சர் பதவி கிடைக்காதா என்றும் ஏங்குகிறார்கள். ஆனால் மத்திய அமைச்சராக பதவியேற்க அழைப்பு வந்தும் இந்த பதவியை விட தமிழகத்தின் பாஜக வளர்ச்சிதான் தனக்கு முக்கியம் என கூறிய அண்ணாமலையை பார்த்து பிரதமர் மோடியும் டெல்லி தலைமையும் அதிர்ந்து போய்விட்டது. எனவே தமிழகத்தில் பாஜகவை வளர்க்க அண்ணாமலை எடுத்த இந்த முடிவுக்கு டெல்லி தலைமை பச்சை கொடி காட்டி அண்ணாமலையை மாநில தலைவராகவே தொடர சம்மதித்துள்ளனர். இந்த நிலையில்தான் தற்போது இதுவரை பார்த்த அண்ணாமலை வேறு, இனி பார்க்க போகும் அண்ணாமலை வேறு என தனது 2.0 வெர்ஷனாக அண்ணாமலை தன்னை மாறியுள்ளார். மேலும் அண்ணாமலைக்கு பிரதமர் மோடி ஒரு புது அசைன்மெண்ட் ஒன்றையும் வழங்கியுள்ளதாகவும் தகவல் கசிந்துள்ளது. எனவே அண்ணாமலையின் அரசியல் இதற்கு முன்பு இருந்ததை விட இந்த முறை ஆட்டமே வேற என எதிர்பார்க்கப்படுகிறது. அண்ணாமலையின் அரசியலை நன்கு அறிந்து கொண்ட திமுக ஏற்கனவே அண்ணாமலையால் அதிமுக என்ற கட்சியே அழிந்துவிட்டது, அடுத்து நாம் தான் என புரிந்து கொண்டு இப்போதிருந்தே அண்ணாமலையை நேருக்கு நேர் எதிர்த்து அரசியல் செய்ய ஆரம்பித்தால்தான் 2026 தேர்தலில் நாம் மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியும் என்கிற முடிவில் முதல் வேலையாக அண்ணாமலையின் வளர்ச்சியை முடித்து கட்ட வேண்டும் என தேர்தலுக்கு பின்பு நடத்தும் மிகப்பெரிய முதல் மாநாட்டை அண்ணாமலை போட்டியிட்ட கோவை தொகுதியில் நடத்த திமுக திட்டமிட்டு அதற்கான பணிகளையும் தொடங்கியுள்ளது. 4.5 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை வாங்கிய அண்ணாமலையின் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் அங்கு தங்களின் மாசை காட்ட வேண்டும் என திமுக 40 தொகுதிகளையும் வெற்றி பெற்றதை கொண்டாடும் வெற்றி விழாவை கோவையில் நடத்த ஏற்பாடு செய்துள்ளது. அதே நேரத்தில் அதிமுக என்கிற செத்த பாம்பை அடித்து அரசியலில் ஒரு பயனும் இல்லை, இனி அண்ணாமலை எதிர்ப்பு அரசியலை தீவிரப்படுத்தவும் திமுக திட்டமிட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது.